மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Twenty four into seven பிஸியாவே போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்கா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டைம் கிடைக்குமா அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருப்போம். அதுக்கு ஆப்டான டைம் இந்த அஞ்சு மணி தான். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த ஷோல என்னென்ன சூப்பரான விஷயங்களை இந்த நாலு செக்மெண்ட்ல பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி மன ஆரோக்கியத்துக்கும் சரி ரெண்டுத்துக்கும் ரொம்ப முக்கியமான பொதுவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யோகாசனம். இந்த யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, இதை எப்படி பண்றாங்க அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் பார்க்கக்கூடியது வந்து ஒரு தளர்வு பயிற்சி வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம உடல் முழுக்க வந்து தளர்வாக வைக்கிறதுக்காக வந்து ஸ்ட்ரெச்சஸ் வந்து பார்க்குறோம். நிறைய ஸ்ட்ரெச்சஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு சில ஸ்ட்ரெச்சஸ் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது ஒரே ஆசனா தான், அந்த வந்து அப்படியே டைனமிக்காக தொடர்ந்து வந்து மாற்றி மாற்றி வந்து நம்ம செஞ்சுட்டே இருக்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தண்டாசனா. இதில் வந்து முதல்ல வந்து வஜ்ராசனால வந்து உட்காந்துக்கலாம். வஜ்ராசனம் ஏற்கனவே போட்டு நல்லா பழகிட்டு இருந்தால் மட்டும்தான் வந்து இந்த ஆசனம் வந்து செய்ய முடியும். வஜ்ராசனம். வஜ்ராசனம்ல இருந்து ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து ஒரு கை பொசிஷனை கொஞ்சம் இப்படி மாற்றிட்டு நம்ம கால் பொசிஷனுமே வந்து நம்ம மாற்ற போகிறோம். அது எப்படின்னா, ஒரு காலை வந்து நல்லா இப்படி முன்னோக்கி மடக்கி வந்து இப்படி உட்கார போகிறோம். ரெண்டு கைகளுக்கு நடுவில் வந்து இப்படி வைக்க போகிறோம். இன்னொரு இடது கால் வந்து நல்லா நீட்டிட்டு டோ வந்து நல்லா ஃப்ளாட்டன் பண்ணணும், அந்த மாதிரி வைக்கணும். இது மேலேயே ஏறி வந்து நம்ம உட்காரலாம். இப்போ நம்ம வலது காலை மடிச்சிருக்கோம்னா அது மேலேயே வந்து இந்த மாதிரி ஏறி உட்காந்து லைட்டாக வந்து உட்காந்துட்டு மறுபடியும் அந்த காலை கொண்டு வந்துட்டு சஷாங்க ஆசனா பண்ணணும். மறுபடியும் இந்த ரெண்டு கைக்கு நடுவுலையே இந்த காலை கொண்டு வந்து இப்படி வைக்கணும். இந்த ஹேண்ட் பொசிஷனை மாற்றாமல் இருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம கரெக்டாக வந்து அந்த ஃப்ளோ வந்து வரும். இப்படி பண்ணிட்டு மறுபடியும் இந்த காலை கொண்டு வந்து வச்சு சஷாங்காசனம். இதே மாதிரி தொடர்ந்து பண்ணிகிட்டே வரலாம். நல்லா இப்படி வச்சுட்டு நல்லா நேராக வந்து இப்படி பார்க்கணும். மறுபடியும் பின்னாடி. மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, தளர்த்திக்கலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து செஞ்சிடலாம். இடது காலை முன்னோக்கி கொண்டு வந்து இப்படி மடித்து வந்து இப்படி வைக்கிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. தளர்த்திக்கலாம். இந்த ஸ்ட்ரெச் வந்து நம்ம கால் பகுதிக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லது. அதாவது முட்டிக்கு வந்து நல்லா லூசன் கிடைக்கணும், நம்ம கால்களுக்கு வந்து நல்லாவே லூசன் கிடைக்கணும். இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சஸ் பண்ணால் மட்டும் தான் நம்ம வந்து அடுத்தடுத்த ஆசனாஸ் பண்ணுறதுக்கு சுலபமாக இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இன்னும் நிறைய இப்போ நம்ம அப்படியே தனித்தனியாக பண்ணுற மாதிரி இருக்கும். கைகளுக்கு தனியாக இருக்கும், கால்களுக்கு தனியாக, முதுகு தண்டுக்கு தனியாக, இடுப்பு பகுதிக்கு தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம செஞ்சது வந்து இந்த கால் பகுதிக்கு முட்டி வலி இருக்கிறவங்க இல்லை நீ சர்ஜரி பண்ணவங்க வந்து இது பண்ண வேண்டாம். மற்றவங்க எல்லாருமே வந்து தாராளமாக செய்யலாம். இந்த பயிற்சி முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவாவே இருந்துட்டு வருதுங்க. சோ அந்த ஒரு கனவை எப்படி இந்த செக்மெண்ட்ல நனவாக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அண்ட் ஆல்ரெடி என்னெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸை கிக் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம எதை பார்த்துட்டு இருந்தோம், எங்கே ஸ்டாப் பண்ணோம், நம்ம டென்சஸ் காலங்கள்ன்ற விஷயத்தை பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ இந்த காலங்கள், இந்த டென்சஸ் வரும்போது ப்ரெசென்ட்ல, பாஸ்ட்ல அண்ட் ஃபியூச்சர்ல எப்படி பேசலாம் அப்படிங்கிறதான். ஸோ ஹோப்ஃபுல்லாக நீங்கள் இந்த ரூல்ஸ் எல்லாம் வச்சுட்டு நீங்கள் ஃப்ளூயன்சியாக பேச ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எவ்வளோ பேசிக்கிட்டே இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு என்ன வரும், ஒரு ஃபாஸ்ட்னஸ் வரும், ஒரு ஃப்ளூயன்ட்டும் வரும் நமக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அதன் அடிப்படையில் நம்ம என்ன ரூலை வந்து ஒரு பர்டிகுலரைஸாக பார்த்துட்டு இருக்கோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? அதாவது ஃபியூச்சரில் பேசக்கூடிய விஷயத்த எப்படி பர்ஃபெக்டாக பேசலாம், அந்த பர்ஃபெக்ஷனுமே அஃபர்மேஷன்ஸோட பேசக்கூடியது தான். அஃபர்மேட்டிவ் அப்படிங்கிறது வந்து பாசிட்டிவ் அஃபர்மேட்டிவ், நெகட்டிவ் அஃபர்மேட்டிவ், இல்லை இன்ட்ரோகேட்டிவ் அஃபர்மேட்டிவ், அந்த மாதிரியான அஃபர்மேஷன்ஸோட கொண்டு வந்துட்டு இருக்கோம். இந்த அஃபர்மேஷன்ஸை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம எப்படி அடுத்தடுத்த ஸ்டேட்ல எடுத்துட்டு போயிட்டு எழுதி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான். ஒரு கேள்வி இருக்குன்னா அந்த கேள்விக்கு தக்கன பதில் வேணும். அதே மாதிரி ஒரு சென்டென்ஸ் இருக்குன்னா அந்த சென்டென்ஸுக்கு யார் அந்த சென்டென்ஸை சொல்ல வராங்க, சப்ஜெக்ட் இருக்கணும், அண்ட் என்ன சொல்ல வராங்க, அதே மாதிரி என்ன செயலை செய்ய வராங்க அப்படிங்கிறது இருக்கணும் இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம் என்ன, இன்னைக்கான ரூல் என்ன, எப்படி எழுதலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கான ரூல் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதுல இன்ட்ராகேட்டிவ் அஃபர்மேஷன், So verb form V one, V two, V three, present, past, past participle. So V one எடுக்கும் போது நம்ம verb form என்ன எடுக்கிறோம் அப்படிங்கிறதா முக்கியம். ஸோ அதாவது ஆக்ஷன் சொன்னோம் இல்லையா, அது ரிட்டன். ரிட்டன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திரும்ப. We do and we த்ரீல ஸோ ரிட்டன் அப்படின்னு வர்றது. ஸோ திரும்ப இந்த இடத்துல திரும்ப பெற்றுக்கொண்டார் இல்லை பெற்றார் அந்த மாதிரி எழுதிக்கலாம். ஸோ ரிட்டன், ரிட்டர்ன்ட், ரிட்டர்ன்டு. ஒரு விஷயத்த கொடுக்குறாங்க, நம்ம திரும்ப அந்த ரிட்டன் கிஃப்டாக கொடுக்குறோமோ இல்லை திருப்பி கொடுக்குறது அப்படி இல்லையா. ஸோ அப்போ நமக்கு ரிட்டன் அந்த we do and we த்ரீக்கு வந்து ரிட்டர்ன்ட் அப்படிங்கிறது வரும். Then subject I we, you, he, she, they, it. So இது எல்லாமே எங்கே வராங்க? சப்ஜெக்ட்ஸில் வராங்க. அண்ட் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் வரும்போது ரூல். ஸோ என்ன ரூல் கொடுக்குறாங்கன்னா will or shall plus subject, பர்ஃபெக்ட்னால have and followed by V three which is indicate past participle. So இது நமக்கு ரூல் அமைஞ்சிச்சு. இப்போ ரூலுக்கு ஏற்ற மாதிரி சென்டென்ஸ் எழுதுறோம். ஸோ will சப்ஜெக்ட்ல வரும்போது யுவர் எடுக்கிறேன். Will your parents, will your parent return home by midnight? So இப்படி ஃப்ரேம் பண்ணுறோம். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுடைய பெற்றோர் வந்து வீட்டுக்கு திரும்பி இருப்பாங்களா அப்படிங்கிறது தான். ஸோ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா நள்ளிரவுக்குள் உங்களுடைய யுவர் பேரண்ட்லேயே பெற்றோர் வீடு திரும்பி இருப்பார்களா? ஸோ அப்போ அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, வீட்டுக்கு வந்திருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினோட கேட்டிருக்காங்க. இதை நெகட்டிவ்ல எழுதுறீங்கன்னும் போது your parent will not return.
So will not ரிட்டர்ன்னு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா இதையே won't return அப்படின்னு கொடுக்கலாம். ஸோ அப்போ ஒரு கேள்வி வந்து நீங்க கேட்குறீங்கன்னும் போது அந்த கேள்விக்கான பதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் வரும்போது வந்துட்டாங்க, வரல, வந்திருப்பாங்க, வந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அந்த வந்திருப்பாங்க, வந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து பேஸ்ட் ஆன் your turn நீங்க அந்த கேள்வியை எப்படி எடுக்கிறீங்க. இப்போ ரிட்டர்ன் போது பொருட்களை திருப்பி கொடுக்கறதும் இருக்கு, இல்லை திரும்ப வர்றதும் இருக்கு. ஸோ அப்போ ஒரு வரக்கூடிய விஷயங்களா இருந்துச்சுன்னா அந்த வரக்கூடிய விஷயங்களை எப்படி தெரியப்படுத்துறீங்க, இல்லை பொருளை திருப்பி கொடுக்குற மாதிரி ஆப்ஜெக்ட் ரிட்டர்னிங் இருந்துச்சுன்னா அந்த ஆப்ஜெக்ட் ரிட்டர்னிங்க்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும். ஸோ சிம்பிளா ஒரு லாஜிக் வச்சு டிஃப்ரெண்ட் மேனிப்புலேஷன் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான். ஏன்னா நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒரே லாஜிக்கே எல்லாத்துலேயுமே இது பண்ணக்கூடாது, அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ இந்த ரூல் is common. இந்த ரூல் வச்சுட்டு நம்ம என்ன பண்றோம்னா ஒவ்வொன்றுக்குன்னா நம்ம என்ன பண்றோம், ஃப்ரேம் பண்ணிக்கிட்டே வரோம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சுட்டு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களுமே ஒரு five to ten sentence homework பண்ணுங்க, மல்டிபிள் சென்டென்ஸ் பண்ணுங்க, அப்போ நிறைய ப்ராக்டிஸ் வரும். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஏன் ஆடு மாதிரி போறீங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஏன் சொல்றாங்க? ஏன்னா ஆடு ஒரு ஆடை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கும். அப்படியே ஒவ்வொரு ஆடும் இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்கும் இல்லையா? கண்ணு முன்னு தெரியாம ஆடு மாதிரி ஃபாலோ பண்றதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிளா இருக்கு டர்க்கில நடந்த இன்சிடென்ட். டூ தௌசண்ட் ஃபைவ்ல டர்க்கில இருந்து ஒரு கிளிஃபுங்க. அந்த கிளிஃப்ல என்ன பண்ணிருக்கு, ஒரு ஆடு டபால்னு குதிச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆடு வரிசைகளா அப்படியே போயிட்டு டப்பு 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 டப்புன்னு ஒன்று ஒன்றா குதிச்சிருச்சு. அதுல நானூத்தி ஐம்பது ஆடுமே இறந்துருச்சு. ஏன்னா அது குதிச்ச கிளிஃப் ரொம்ப ஹைட்டா இருந்ததுனால. ஆனா அதுக்கப்புறமா குதிச்ச எல்லா ஆடுமே சர்வை ஆயிருச்சு. ஏன்னா அந்த நானூத்தி ஐம்பது செம்மறி ஆடும் குதிச்சதுனால ஃபர்ரு நிறைய இருந்ததுனால அது ஒரு பெட்டு மாதிரி ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறமா குதிச்ச எல்லா ஆடும் சர்வை ஆயிடுச்சு. ஆனா அந்த ஆடுகள் எல்லாமே இந்த ஆயிரத்தி ஐநூறு ஆடுமே கிளிஃப்லேருந்து குதிச்சதுக்கு அப்புறம் தான் முடிஞ்சது. அதுக்கு சென்ஸே ஆகலை, அங்கிருந்து குதிச்சா உயிர் போயிடும் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த இன்சிடென்ட்டு அங்கிருந்த எல்லாரையுமே பெருசா ஷாக் ஆக்கிருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். லேசா நம்மளுடைய தலையில இடிச்சாலே நமக்கு பயங்கரமா தலைவலிக்கும், தலை சுத்தும். ஆனா மரங்குத்தி ஒரு நாளைக்கு பன்னெண்டாயிரம் டைமுக்கு மேல மரத்தை கொத்திக்கிட்டே இருக்கும் இல்லையா? இப்படி கொத்துற இந்த ஃபோர்ஸ்ல அதோடைய மூளை குலுங்கணும், தலை வலிக்கணும். ஆனா அப்படி எதுவுமே நடக்கல. ஏன்? அது என்ன பண்ணுது? ஆக்சுவலா மரங்கொத்திக்குன்னு ஒரு தனி திறமை இருக்குன்னு தான் சொல்லணும். என்ன பண்ணணும்னா அதோடைய நாக்கு ரொம்ப நீளமா இருக்கும். அதனால அந்த நாக்கை வச்சுட்டு உள் வழியா மடக்கி பிரெயின் டோட்டலா அது கவர் பண்ணிடும். ஏன்னா இது அடிக்கிற வேகத்துல அந்த வைப்ரேஷன் அந்த பிரெயினுக்கு போகக்கூடாது அப்படின்றதுனால ஃபுல்லா அது கவர் பண்ணி வச்சிரும். இதனாலேயே அந்த மரங்கொத்திக்கு எந்த ஒரு அதிர்வும் ஏற்படாது. அதோடைய பிரெயினும் ரொம்ப சேஃபாக இருக்கும். பிரெயின்லேருந்து போகக்கூடிய அந்த சிக்னல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, கண்ணு இல்லை அந்த செயல்பாடு எல்லாமே ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கிறதுக்கு காரணமே மரங்கொத்தியுடைய நாக்கு தான். டைம் பார்க்கும்போது டென் ஏஎம் இது காலையில் பத்து மணி. நைட்டுனா டென் பிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க, இது இரவு. சரி, எதனால் இந்த ஏஎம் பிஎம் அப்படின்னு சொல்கிறாங்க? இந்த ஏஎம் பிஎம்க்கு என்னதான் மீனிங்? ஆன்டி மெரிடியம் போஸ்ட் மெரிடியம் அப்படின்றதான் இந்த ஏஎம் பிஎம்க்கான மீனிங். ஆன்டி மெரிடியம், ஆன்டேனா முன் அப்படின்னு அர்த்தம். அப்போ மெரிடியம்னா நண்பகல் அப்படின்னு அர்த்தம். ஸோ நண்பகல் முன், முன் நண்பகல், இப்படி எப்படி வேணா நீங்கள் வச்சுக்கலாம். அப்படின்னா நண்பகலான பன்னெண்டு மணிக்கு முன்னாடி இருக்கக்கூடியதான் நம்ம ஏஎம்னு சொல்கிறோம். போஸ்ட் மெரிடியம் அப்படின்றது அதே தான். போஸ்ட் அப்படின்னா பிறகு இல்லையா? ஸோ அதுக்கப்புறமா நண்பகலுக்கு அப்புறமா வரக்கூடிய இந்த டைமை தான் பிஎம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ரொம்ப ஈஸியாகவே இல்லை நம்மளுடைய கிளாக்ல ரொம்ப ஈஸியாக இருக்கணும் அப்படின்னா இதோடைய அப்ரிவேஷனாக ஃபுல்லாக போட முடியாது. ஸோ ரெண்டு லெட்டர் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால தான் கிளாக் எல்லாத்துலேயுமே அது அனலாக்ல இருந்து டிஜிட்டலாக மாறும்போது ஏஎம் பிஎம் அப்படின்னு ரொம்ப யூஸ்வலாகவே மென்ஷன் பண்ணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. ஏன்னா அப்போது அந்த டைமில் நிறைய பேர் ஒரு ரூம்லேயே உட்காந்து ஒர்க் பண்ணுற மாதிரியான காலகட்டமாச்சு. அதனால் அவங்களுக்கு இரவு எது பகல் எது அப்படின்னு தெரியாததுனால ஏஎம் பிஎம், குறிப்பாக சோல்ஜர்ஸ்லாம் அண்டர் கிரவுண்டில் இருக்கும்போது அவங்களுக்குமே எது இரவு எது பகல் அப்படின்னு தெரியாமே இருக்கும். அதுக்காக தான் ஏஎம் பிஎம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. இதை நம்ம வெளிச்சத்தை பார்க்கலனாலும் இல்லை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, ஏஎம் பிஎம் வச்சு ரொம்ப ஈஸியாகவே கணிச்சிட முடியும். உப்புக்கு எக்ஸ்பைரி டேட் இருக்கா? கடையில் வாங்கும்போது இந்த பேக்கெட்லாம் உப்போடைய எக்ஸ்பைரி டேட்டை போட்டிருப்பாங்க. என்னதான் நடக்குது இந்த உப்புல? ஏன்னா காலங்காலமா இந்த உப்பு நம்முடைய பூமியில தான் இருக்கு. கடல்ல இருக்கக்கூடிய தண்ணியில இருந்து ஃபில்டர் பண்ணி இருக்கக்கூடியதா உப்பு. அப்படி இருக்கும்போது பேக்கெட் பண்ணா ஏன் அது எக்ஸ்பைரி டேட் கொண்டு வர மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது அப்படின்னா, இந்த உப்புன்றது கடல்ல இருக்கும்போது நிறைய வைரஸ், பாக்டீரியாஸ் இதெல்லாம் சேர்ந்து தான் இருக்கும். அந்த டைம்ல இந்த உப்பு முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே அழிக்க தான் ட்ரை பண்ணும். அப்படி அழிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதுலேயும் எப்போ இதை சுத்திகரிக்கப்படுதோ அப்போ அயோடின் அப்படின்னு ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணுவாங்க. அதான் நம்ம பார்க்கக்கூடிய அந்த சால்ட் எல்லாம் இருக்கும் இல்லையா, நைஸ் சால்ட் அப்படின்னு சொல்லுவோமே, அதுலலாம் கண்டிப்பாக இந்த அயோடின் ரொம்ப அதிகமாகவே ஆட் பண்ணுவாங்க. அந்த அயோடின் என்ன பண்ணும்னா காற்றுல ரொம்ப ஈஸியாகவே கலந்துருமா. அதனால அந்த அயோடின் கலந்துருச்சுன்னா உப்பு வெறும் உப்பாக இருக்கும், அதில் எந்த ஒரு சத்துமே இருக்காது. அதனால உப்பை சத்தா மாற்றக்கூடிய அயோடினே கரைஞ்சிருச்சுன்னா அது வெறும் தூள் தானே. அதனால தான் அதுக்கு எக்ஸ்பைரி டேட் கொடுத்துருக்காங்க. ஓ, உப்புக்கு எக்ஸ்பைரி டேட் கிடையாது, அந்த அயோடினுக்கு இருக்கு. ஈவன் நிறைய உப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக அதை வச்ச இடத்துலயே கரைஞ்சு தண்ணியாக ஊற்றும். அதுக்கு காரணமும் அயோடின் அப்படியே எவாப்ரேட் ஆகிறதான்னு சொல்றாங்க. விண்வெளியில உங்களால அழுகவே முடியாது. ரொம்ப தனிமையா இருக்கும்போது கத்தி அழுகணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா, அதுல ஒரு கொடுமையை பாருங்க. அங்க இருக்கும்போது அழுகவே முடியாதுன்றதுதான் பிரச்சனை. ஏன்னா அழுதா உங்களுடைய தண்ணி அப்படியே கண்ணுல இருந்து வடிஞ்செல்லாம் கொட்டாது, தண்ணி வரும்போது அப்படியே அது மேலே ஃப்ளோட் ஆகி போயிடும். அண்ட் நம்ம கத்தி அழுகணும்னு நினைச்சு கத்தி அழுதாலும் அது ஒரு பயலுக்கும் கேட்காது. ஏன்னா அங்கே டிராவல் பண்றதுக்கு காத்தே கிடையாது. சவுண்ட் எங்கிருந்து போய் டிராவல் பண்ணோம்? நம்மளே அந்த இடத்துல தானே பறந்துட்டு இருப்போம். ஆஸ்ட்ரோனட்ஸ் எல்லாம் மேல இருந்து நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணும்போது கூட மோஸ்ட்டாக எல்லாரும் ஆக்ஷன்ஸில் தான் பண்ணிப்பாங்க. அவங்க ஸ்பேஸ் ஷிப்பில் இருக்கும்போது மட்டும்தான் வாய்ஸ் அவங்களால யூஸ் பண்ண முடியும். ஏன்னா அங்கே தான் கிராவிட்டி இருக்கும், அங்கே தான் அவங்களுக்கு ஆக்சிஜன் இருக்கும், முதல்ல காற்றே அங்கே தான் இருக்கும். அதனால தான் அவங்களால ரொம்ப ஈஸியாக பேசிக்க முடியுது. வெளியே வந்தாங்கன்னா எல்லாத்தையுமே ஆக்ஷன்ஸில் தான் சொல்லுவாங்க. ரெண்டு ஆஸ்ட்ரோனாட்ஸ் வெளியே வராங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு தனியாக அவங்களுடைய சூட்ஸ் மட்டுமே கம்யூனிகேட் பண்ணிக்கிற மாதிரியும், இல்லைன்னா அந்த ஸ்பேஸ் ஷிப்போட கம்யூனிகேட் பண்ணிக்கிற மாதிரியும் ஒரு ஹெட்ஃபோன்ஸ் இருக்கும், அதுக்கான மைக் இருக்கும். அதன் மூலியமாக தான் அவங்களால கம்யூனிகேட் பண்ணிக்க முடியும். புதுசு புதுசாக ஒவ்வொரு மிஷின் கண்டுபிடிக்கும் போது ஜப்பானில் இன்னொரு புது மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க. நமக்கே தெரியும் இல்லையா, துணியெல்லாம் அழுக்காகுது, அந்த துணியை துவைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வாஷிங் மிஷின். அதே நம்ம பாத்திரம்லாம் ரொம்ப அழுக்காகுது, அதை நம்மளால கழுவிக்கிட்டே இருக்க முடியல அப்படின்னா அதுக்கு டிஷ் வாஷர் அப்படின்னு எது எதெல்லாம் நம்மளால முடியலையோ அது அதுக்கெல்லாம் ஒவ்வொரு மிஷினை கண்டுபிடிச்சாங்க இல்லையா. இப்போ ஜப்பான் நம்மளை குளிக்க வைக்கிறதுக்கு ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க. உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உங்களை ஈஸியாக குளிப்பாட்டுற மாதிரி ஹியூமன் வாஷிங் மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஹியூமன் வாஷிங் மிஷினில் ஏறி அப்படியே படுத்துக்கிட்டா மட்டும் போதும், சல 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 சலன்னு உங்களை குளிக்க வச்சிடும். அதுக்கு நீங்கள் ஃப்ளாட்டாக படுக்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணியெல்லாம் மூக்குள்ள ஏறிடும்ல, ஒரு நைன்ட்டி டிகிரியில் அழகாக அப்படி கிராஸாக நீங்கள் படுத்துக்கிட்டு ரொம்ப ஜாலியாக அதை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் அப்படியே நைன்ட்டி டிகிரியில் உட்காருவீங்க, அப்படியே அதை ஸ்லாண்ட் ஆகி உங்களை அழகாக குளிக்க வச்சு மறுபடியும் உங்களை நைன்ட்டி டிகிரிலே இறக்கி விட்டுரும். சூப்பராக இருக்குல்ல? இந்த மிஷின் ஒரு நாள் நடத்திக்கு வந்துச்சுன்னா நிறைய பேர் வாங்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்ம ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப சூப்பரா, இன்ஃபர்மேட்டிவா, டிஃப்ரெண்டா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.